கோவை மாவட்டம் சூலூரில் பாஜ தேசிய மகளிரணி தலைவி வானதி எம்எல்ஏ செய்தியாளர்களை சந்தித்தார்.
எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கு. நாங்க ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, அகில இந்திய அளவில் இன்று முதன்மையாக இருக்கக்கூடிய கூட்டணி, மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோடு இணைந்து மற்ற கட்சிகளோடு சேர்ந்து யூபிஏ கூட்டணி வச்சிருக்காங்க. இதுல அரசாங்க நிகழ்வுகளை ஒரு கூட்டணி பார்வையில் பார்ப்பது தவறு. இதற்கு முன்பாக அதிமுகவோடு கூட்டணி இல்லாத காலங்களில் கூட எங்களுடைய மத்திய அமைச்சர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க, நிகழ்ச்சியில கலந்திருக்காங்க. அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்திற்குமான உறவு, அரசு நடைமுறைகளுக்கான உறவை அரசியலோடு பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ நீங்க இந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்காக வந்து முதல்வரை போய் சந்திச்சீங்க. முதல்வர் என்ன சொன்னாங்க?
முதல்வர் என்ன சொன்னாருன்னா, நான் அவர் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர் வருகின்ற பொழுது அரசாங்க விழாவில கோவை விமான நிலைய பிரச்சனை ரொம்ப வருஷமா கோயம்புத்தூரை பாதிக்கக்கூடிய பிரச்சனையா இருக்குது, இது பற்றி உங்களிடம் நான் பேச வேண்டும், எனக்கு நேரம் கொடுங்கள்னு கேட்டேன். அதற்கு பின்பாக எனக்கு முந்தா நாத்து தான் நேரம் கொடுத்தாங்க. ஆனால் நான் நேரில் பார்க்கின்ற பொழுது பிரதமர் சொன்னாரு, கோயம்புத்தூர்ல இருந்து வந்த உடனே அதிகாரிகளை அழைத்து பேசி அதில் என்ன சிக்கல் நீடிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு இப்போது நிலத்தை எந்த நிபந்தனையும் இல்லாமல் மத்திய அரசிற்கு நாங்கள் வழங்குவதற்கு தயார் என கடிதம் எழுதிவிட்டோம் அப்படின்னாரு. அதற்காக நான் நன்றி தெரிவித்தேன். ஏனென்றால் விமான நிலையம் என்பது விமான பயணத்தோடு நின்று விடுவதல்ல. இது விமானத்துல யாரோ வசதியானவங்க போறாங்க, அவங்களுக்கான வசதி அல்ல. விமான நிலையம் வந்தால் இங்கு லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு நாம் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும், புதிய தொழில்கள் இங்கு உருவாக்கப்படும். சுற்றுலா பயணிகள் வந்தால் அதையொட்டி கார் டிரைவர்ல இருந்து டாக்ஸி டிரைவர்ல இருந்து ஹோட்டல்ல இருந்து ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரைக்கும் இந்த மாதிரி எத்தனையோ நபர்களுக்கு இந்த பகுதியினுடைய பொருளாதார வளர்ச்சியில் பலன் கிடைக்கும். அதனால் இந்த விமான நிலையத்திற்கு இப்போ இப்போவாவது அந்த நிபந்தனை விட்டுட்டு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது சந்தோஷம். இப்போது மத்திய அரசாங்கத்திடம் அமைச்சரிடம் பேசி இந்த நடவடிக்கைகளை நாங்கள் விரைவுபடுத்துவோம்.